ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 13. தம் த்வாம் வயம் நாத சமுஜ்ஜிஹானம் சரோஜநாபாதிச்சிர ஈப்சிதார்த்தம் திருஷ்ட்வா கதா நிர்வ்ருத்தம் அத்ய சர்வே கஜாதவார்த்த இவ காங்கம் அம்பக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் பகவானே, த்யாம் தாங்கள், வயம் நாங்கள் அனைவரும், நாத நாதனே, சமுஜிஹானாம் எல்லா பெருமைகளுடனும் இப்போது எங்கள் முன் தோன்றும், சரோஜநாப தாமரை பூவை ஒத்த நாபியை கொண்டவர், அல்லது யாருடைய நாபியிலிருந்து ஒரு தாமரை பூ வளர்கிறதோ அந்த பகவானே, அதிச்சிர மிக மிக நீண்ட காலமாக, ஈப்சித ஆசைப்பட்டோம், அர்த்தம் வாழ்வின் இறுதி நோக்கத்திற்காக, திருஷ்டுவா கண்டு, கதா எங்களுடைய காட்சியில், நிர்விருத்தம் தெய்வீக ஆனந்தம், அத்ய இன்று, சர்வே நாங்கள் அனைவரும், கஜா யானைகள், துவ அர்த்த காட்டுத்தீயில் துன்புற்று, இவ போன்ற, காங்கம் அம்ப கங்கை நீரால். டிரான்ஸ்லேஷன். காட்டுத்தீயினால் பெரும் துன்பத்திற்கு ஆளான யானைகளுக்கு கங்கையிலிருந்து நீர் கிடைக்கும் போது அவை பெரும் மகிழ்ச்சி அடைகின்றன. அதைப்போல யாருடைய நாபியிலிருந்து ஒரு தாமரைப்பூ மலர்கிறதோ அந்த பகவானாகிய நீரே எங்கள் முன் இப்போது தோன்றியிருப்பதால் நாங்கள் தெய்வீக ஆனந்தத்தை பெற்றவர்களாக இருக்கிறோம். மிகவும் நீண்ட காலமாக உம்மை காண வேண்டும் என்ற ஆவல் கொண்டிருந்த நாங்கள் பெருமானாகிய உம்மை காண்பதன் மூலமாக வாழ்வின் முடிவான நோக்கத்தை அடைந்துவிட்டோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவத் பக்தர்கள் பகவானை நேருக்கு நேராக காண்பதில் எப்போதும் பெரும் ஆவல் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பகவான் தங்கள் முன் வரவேண்டும் என்று அவர்கள் வற்புறுத்துவது இல்லை. ஏனெனில் இத்தகைய வற்புறுத்தல் பக்தி தொண்டிற்கு முரணானது என்று தூய பக்தர் ஒருவர் நினைக்கிறார். இந்த பாடத்தை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது சிஷ்டாஷ்டகத்தில் உபதேசிக்கிறார். அதர்ஷனாம் மாமகதாம் கரோத்துவா. இறைவனை நேருக்கு நேராக காண பக்தன் என்றும் ஆவலுள்ளவனாக இருக்கிறான். ஆனால் பிறவிக்கு பின் பிறவியிலும் கூட பகவானை காண முடியாமல் அவன் மனமுடைந்து போனாலும் அவர் ஒருபோதும் பகவானை தன் முன் தோன்றுமாறு வற்புறுத்த மாட்டான். இது தூய பக்தி தொண்டிற்குரிய அறிகுறியாகும். எனவே அதிசிர ஈப்சித அர்த்தம் என்னும் சொல்லை இந்த பதத்தில் நாம் காண்கிறோம். பகவானை காண வேண்டும் என்னும் ஆசையை பக்தன் மிக நீண்ட காலமாகவே கொண்டுள்ளான் என்பதே இதன் பொருள். பகவான் தன்னிச்சையாக பக்தன் முன் தோன்றுவாராயின் பக்தன் பெருமகிழ்ச்சி அடைகிறான். பகவானை நேரில் கண்டபோது இத்தகைய பெருமகிழ்ச்சியைத்தான் துருவ மகாராஜாவும் உணர்ந்தார். துருவ மகாராஜா பகவானை கண்டபோது அவரிடமிருந்து எந்த வரத்தையும் கேட்க வேண்டும் என்ற ஆசை கூட துருவனுக்கு வரவில்லை. உண்மையில் பகவானை கண்டதாலேயே துருவன் பெரும் திருப்தி அடைந்ததால் பகவானிடமிருந்து ஏதேனும் வரத்தை கேட்க வேண்டும் என்றும் அவர் விரும்பவில்லை. சுவாமின் கிருதார்த்தோஸ்மி வரம் ந யாச்சே, எந்த வரமும் வேண்டாம் என்றே துருவ மகாராஜா கூறினார். தூய பக்தர் ஒருவரால் பகவானை காண முடிந்தாலும் அல்லது முடியவில்லை என்றாலும் எப்போதும் அவர் பகவானின் பக்தி தொண்டில் சதா ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். எப்போதாவது பகவான் தன்னிடம் திருப்தி அடையும் போது அவரை தரிசிக்க முடியும் என்ற நம்பிக்கையை பக்தன் எப்போதும் வைத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.